வணக்கம், இது உங்கள் kbkking kitchen channel. இன்றைக்கி நம்ம சாம அரிசியில் பொங்கல் எப்படி செய்வோம்னு பார்ப்போம். பச்சரிசியில் வெண்பொங்கல் செஞ்சு சாப்பிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இன்றைக்கி சாம அரிசியில் தான் பொங்கல் செய்ய போகிறோம். முதல்ல பாசிப்பருப்பை நல்லா வறுத்து விட்டுடலாம். பருப்பு தானியங்கள்லாம் நம்ம வறுக்கும்போது கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சு நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா ஈவனாக நல்லா வறுத்து கிடைக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சாம அரிசியை ஊற வச்சுருக்கேன். ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அந்த ஊற வச்சதை மிஸ் பண்ணி வாஷ் பண்ணி இன்னும் அது 2-3 தண்ணி நீங்கள் கழுவி மாற்றி சுத்தப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் கழுவி வச்ச பாசிப்பருப்பில் இந்த சாம அரிசியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சாம அரிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசியை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 3 மடங்கு தண்ணி நீங்கள் சேர்த்துக்கணும். சிறுதானியமாக இருக்கிறதுனால அதிகமாக தண்ணி இழுத்துக்கும். கூட போனாலும் அது ஆறிடுச்சுன்னா அது கொஞ்சம் கெட்டி ஆகிடும். ஸோ அதனால் பரவாயில்ல. நான் இங்கே 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அரை கப்பு பாசிப்பருப்பு சேர்த்ததுனால அரை கப்பு தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறோம். உப்பு போட்டு பெருங்காயம் ஜீரகம் போட்டு 3 விசில் நீங்கள் விடுங்க. அதிகமாக நீங்கள் விசில் போட தேவையில்லை, கரெக்டாக 3 விசில் இருந்தால் போதும். இது அரிசியை விட 7 மடங்கு நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். ஸோ சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க இந்த அரிசி யூஸ் பண்ணுறது மிகவும் நல்லது. பொங்கலாகவும் சாப்பிட்டுக்கலாம், சாம்பார் சாதமாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தொட்டுக்க நான் சட்னி அரைக்க போகிறேன். நீங்கள் தேங்காய் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கணும்னு பாருங்கள். இது நான் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக எடுக்கிறது பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஒரு கத்தி இருந்துச்சுன்னா எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேங்காய் வந்து அதோட போக்கில் தான் நம்ம கத்தியை விட்டு நம்ம எடுக்கணும் இல்லையா? ஆப்போசிட் வேஸில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் பாரு என்ன மாடலில் எடுக்கிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தேங்காய் எடுத்துக்கோங்க. ஆப்போசிட்டாக நீங்கள் போகாதீங்க, நேராக கொண்டு வாங்க. நேராக கொண்டு வந்துட்டிங்கன்னா தேங்காய் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தேங்காய் திருவவே தேவையில்லை, ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். தேங்காய் சட்னிக்கு தேங்காய் 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பூண்டு, இஞ்சி, பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மிக்சியில் வந்து நீங்கள் தேங்காய் அரைக்கும்போது ரொம்ப நேரமாக போட்டு அரைக்காதீங்க, டேஸ்ட்டு போயிடும். 2 பல்ஸை நீங்கள் அடிச்சிட்டாலே தேங்காய் நல்லா துருவி வந்துடுது. அதுக்கப்புறம் நீங்கள் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, தேவையான பொட்டுக்கடலை, டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு, தண்ணி ஊற்றி அரைங்க. ரொம்ப நேரம் போட்டு அரைச்சிடாதீங்க. மிக்சியில் வந்து நீங்கள் சட்னி மட்டும் ரொம்ப நேரம் நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா அதோடய டேஸ்ட்டே வந்து மாறிடும். ஸோ அம்மியில் அரைச்ச மாதிரி நீங்கள் அரைக்கணும். அதிகமாக மிக்சியை ஓட்டாதீங்க.
அதே போல் தேங்காய் சட்னி அரைக்கும் போது ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே தனி தான். நான் இப்போ அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா சட்னி வந்து கொஞ்சம் கொர கொரா தான் இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். தாளிப்புக்கு கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்கோங்க. அதே மாதிரி பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரகம், மிளகு, இஞ்சி, வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நீங்கள் தாளிச்சுக்கோங்க. தேவையான கொஞ்சம் முந்திரி பருப்பு நீங்கள் போட்டுக்கலாம். நெய்யில் மட்டும் போட்டு தாளித்தா தான் பொங்கலுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அதிகமாக வந்து எண்ணெய் வந்து விட தேவையில்லை, கொஞ்சம் போட்டால் போதும். பொங்கலுக்கு நிறையா நெய் ஊற்றி செய்ய சொல்லுவாங்க. நான் அதிகமாக நெய் ஊற்றலை, கொஞ்சம் தான் ஊற்றி செஞ்சுருக்கேன். பாருங்கள், ஊற்றின தண்ணி கரெக்டாக இருக்குது, ஈவனாக வெந்திருக்குது, டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு. Thank you. நான் இது ஃபஸ்ட்டு டைம் தான் சாமை அரிசி பொங்கல் செஞ்சு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து செகண்ட் டைம் வந்து செஞ்சு உங்களுக்காக வீடியோ போட்டு கொடுத்துருக்கேன். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாவே இருக்குது. நல்லா வெந்திருக்குது. நான் கூட டேஸ்ட்டில் நினச்சிக்கிட்டேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. Thank you.